நீ போம்மா ரூமுக்கு.
அப்பாவை என்ன பண்ணாலும் கேளுங்கப்பா.
போன்னு சொன்னேன் இல்ல, போ.
போ.
பாரதி, சம்மந்திம்மா இப்ப எப்படி இருக்காங்க? டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போயிட்டாங்களா?
இல்ல மாமா, திரும்பவும் நெஞ்சு வலி வந்திருக்கு. இன்னும் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலே இருக்கட்டும்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
நெஞ்சு வலி உங்களுக்கு தானா வரல, அவளால தான். Actually she was recovery. இவ போய் என்ன அவங்களை அஜிடேட் பண்ண தெரியல, அவங்களுக்கு மறுபடியும் அக்ரிவேட் ஆயிடுச்சு. பாவம் அவங்க. அவங்களுக்கு திருப்பி நெஞ்சு வலி வந்ததுக்கு காரணம் போனாலே அவ தான்.
இன்னைக்குன்னு பார்த்தா வாங்க போகணுமா? திடீர்னு பாசம் பொங்குதா? நீ யார் சொல்லிருக்கலாம்ல போக வேணாம்னு.
ஆமாம், இவன் சொல்லிட்டாலும் அப்படியே கேட்டுற போகிறான். எல்லாத்தையும் இவன்கிட்ட சொல்லிட்டு தானே அவ பண்ணுறா.
சம்மந்திமா நினைச்சா ரொம்ப பாவமா இருக்குமா? அம்மா, உன் மதரை டிஸ்சார்ஜ் பண்ண போறாங்கன்னு சொன்னாங்க. சாவகாசமா வீட்டுல பாத்துக்கலாம்னு பேசாம இருந்தேன். மறுபடியும் உங்களுக்கு செஸ்ட் பெயின் வந்துன்னு தெரிஞ்சிருந்தா போயிருப்பேன்ல.
இல்ல மாமா, ஈவினிங் நாங்க போய் பார்க்கும்போது தான் எங்களுக்கே தெரிஞ்சது.
இப்ப எப்படி இருக்காங்க?
ஆம், பரவாயில்ல.
இல்லைப்பா, அவங்க ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப்டாக முகலாம் பேலாகி பயந்து போன மாதிரி இருக்கிறாங்க.
ஏன் பயப்படுறாங்கன்னு எனக்கு தானே தெரியும். அது ஒன்றும் இல்லை சந்தோஷ், செஸ்ட் பெயின் வந்தா பயப்படுறது இயற்கை தானடா, அதான் பயப்படுறாங்க. சரிம்மா, நாளைக்கே அவங்களுக்கு போய் ஆஸ்பத்திரிலாம் பார்க்குறேன். சரிப்பா, லேட் ஆகுது, எல்லாம் போய் படுங்க போ.
பாரதி, நாளைக்கு நானும் ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், என்னைய கூட்டிட்டு போறியா?
ம், சரிங்க அத்தை, போலாம்.
ம் சரி.
டேய், அவளை திரும்பவும் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகாமல் பார்த்துக்கூடா. ஏன்னா இவ போய் எங்கள் சண்டை போட்டேன்னா பாவம் அவங்களுக்கு வந்து திரும்பி பிரச்சனையாகும், புரியுதா? இங்கே வா. இவ அவங்ககிட்ட ஏதோ சொல்லி மிரட்டியிருக்காடா. எனக்கு சரவணன் தான் சொன்னான். என்ன சொல்லியிருப்பான்னு தெரியலையே. நீ என்ன பண்ணுற, சும்மா பேச்சு வாக்கா அவகிட்ட அப்படியே போட்டு வாங்கு, என்ன பேசினான்னு. டேய், உன்கிட்ட தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன், கேட்குதா?
அண்ணே.
அவகிட்ட போட்டு வாங்கடா.
ஆ
ஆ, சண்டை கிண்டை போட்டுறாத, நாளைக்கு சொல்லு என்கிட்ட.
ம் என்ன சொல்லியிருப்பா? அண்ணி விஷயத்த சொல்லி மிரட்டியிருப்பா. கூடிய சீக்கிரம் இவ அனாதை மாதிரி தெருவில் கிடக்கணும்.
ஏங்க, சரவணன்கிட்ட என்ன சொன்னீங்க?
என்னம்மா சொன்ன? ஞாபகம் இல்லையாம்மா?
ம், அம்மாவுக்கு ஒரு நல்ல பட்டுப்புடவை கூட எடுத்து கொடுக்க முடியலன்னு சொன்னீங்களா?
அதை சொல்றியா? உண்மை தானே சொன்னேன், பொய்யா சொன்னேன்?
ஏங்க, ஏதோ ஆசைப்பட்டு கேட்டதை மனசுல வச்சுக்கிட்டு இவ்வளோ வருத்தப்பட்டிருக்கீங்களே. நான் ஒன்றும் வற்புறுத்தி கேட்கலையே.
<laughs> நீ வற்புறுத்தாட்டி எனக்கு ஆசை இருக்காதாம்மா? பட்டுச்சேலைன்னு இல்லை, எனக்கு இது வேணும் அது வேணும்னு நீ கேட்டதே இல்லையாம்மா?
என்னங்க பெரிய பட்டு சேலை எடுத்து கொடுப்பாங்க, பொண்டாட்டிக்கு நகையெல்லாம் கூட வாங்கி கொடுப்பாங்க. ஆனா எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ குடும்பத்தை பார்க்குறோம். ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நீங்க என்ன அதட்டி பேசியிருக்கீங்களா சொல்லுங்க? நான் ரொம்ப சந்தோஷமாதாங்க வாழ்ந்தேன், வாழ்ந்துகிட்டும் இருக்கேன். பச்சை தண்ணியை என் கையால மொண்டு கொடுத்தா கூட ரசிச்சு குடிப்பீங்க. வெறும் ரசம் வச்சா கூட நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவீங்க. நான் கொடுத்து வச்சவங்க, எனக்கு எந்த குறையும் இல்லை. நான் ரொம்ப கொடுத்து வச்சவ.
சரிம்மா, அதுக்கே கண் கலங்குற, கண்ணை தொடச்சுக்க.
என்னமோ தெரியலங்க, உடம்புக்கு என்னமோ நல்லா தான் இருக்கு. ஆனா மனசுக்குள்ளதான் படபடன்னு என்னமோ மாதிரி இருக்கு.
பாரு, உனக்கு ஒன்றும் ஆகாது. நீ எனக்கு அப்புறமும் இருப்ப. இருந்து நல்லது கெட்டதெல்லாம் பாப்ப. சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி பேர குழந்தையெல்லாம் பார்த்துட்டு தான் நீ போக போற, புரியுதா?
என்னமோ சொல்லுங்க, நீங்க எனக்காக சொல்றீங்க. சரவணன் ஜாதகப்படி நேரம் சரியில்லைன்னு நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
என்னம்மா அது, ஏன் இப்படி பேசுற? ஜாதகம் சரியில்லைன்னா நாலு கோயிலுக்கு போனா சரியாக போகுது. அதுக்காக நீ கண்டதையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத, புரியுதா?
இல்லைங்க, என்ன நடக்கும்னு எனக்கே தெரியும்.
சரவணா, நீ வீட்டுக்கு போ, போய் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் வா.
இல்லைங்க, அவன் மட்டும் எதுக்கு வீட்டுக்கு போகணும்? அவன் இங்கேயே இருக்கட்டும். சரவணா இங்கேயே இருந்துடுறா.
ம் சரிம்மா, நான் மட்டும் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிறேன்? நான் வேணா ஆட்டோலேயே போய் படுத்துக்கிறேன்ப்பா. உங்களுக்கு எதாவது அவசரம்னா என்னை கூப்பிடுங்கப்பா. ம் சரிம்மா, நீங்கள்
ஆ சரி.
ம்.
தூங்குங்க. சரிப்பா, வெளியில் இருக்கேன்.
ஆ சரி. என்னாச்சுமா, என்ன பாக்குற?
ஒன்றும் இல்லைங்க, யாரும் இல்லை. ஏங்க, சரவணனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசை, நடக்காது போல இருக்கு.
திரும்பவும் ஏமா இப்படி பேசுற? நான் தான் சொன்னனே கோயிலா, நீ பேரம்பேத்திலாம் எடுத்துட்டு தான் போற, தைரியமா இருன்னு சொல்றேன்ல, எதுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்க?
ஏங்க, தூங்குறதுக்கு ஏதாவது மாத்திரை கொடுத்துருக்காங்களா? ஒரே தூக்கமாக வருது.
நிம்மதியே தூங்குமா, மனசை போட்டு குழப்பிக்காத.
ஏங்க தூங்கிட்டீங்களா?
ஆ என்னம்மா சொல்லு.
அது வந்து சொல்லட்டா?
சொல்லுமா.
ஊர்ல நம்மளுக்கு கல்யாணம் ஆன புதுசுல ஒரு பாட்டு பாடுவீங்களே, அந்த பாட்டை பாடுறீங்களா? கேட்கணும் போல இருக்கு.
என்னம்மா நீ, இது ஆஸ்பத்திரி, இங்க எப்படிம்மா?
பரவாயில்லங்க, எனக்காக பாடுங்க. எனக்கு மட்டும் கேட்குற மாதிரி பாடுங்க.
ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி, நீ எங்கெங்கே முட்டையிட்ட, எங்கெங்கே முட்டையிட்ட, எங்கெங்கே முட்டையிட்ட? நான் கல்ல தொலைச்சு கருமலையில் முட்டையிட்ட, கருமலையில் முட்டையிட்ட. நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. ஐயா நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. அந்த மூணு குஞ்சுல மூத்த குஞ்சு கேர தேடி மூணு மலை சுத்தி வந்த, நடு குஞ்சு கேர தேடி நாலு மலை சுத்தி வந்த, இளைய குஞ்சுக்கு ஏற தேடி போகையிலே அந்த காணாங்கோரத்தி மய அந்த காணாங்கோரத்தி மய கண்டிருந்து கண்ணி போட்டான். ஏன் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டும் மாரடிக்க, ஏன் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டும் மாரடிக்க, நான் பெத்த மக்கா, நான் பெத்த மக்கா, உங்களை பாதியில விட்டு இப்போ பரலோகம் போறேனே, பாதியில விட்டு இப்போ பரலோகம் போறேனே, பரலோகம் போறேனே, பரலோகம்.
எனக்கு தெரிஞ்சு போச்சு மலரு. நான் ரொம்ப நாள் தாங்க மாட்டேன், ரொம்ப நாள் தாங்க மாட்டேன்.
சரியா சொல்லணும்னா குடும்பத்தோட ஆண் வாரிசு ஒரு காரியம் பண்ண வேண்டியிருக்கு.
தாயி, இந்த வீட்டுல ஒரு துக்கம் நடக்க போகுது, துக்கம் நடக்க போகுது. தாயி, ஒரு பெரிய உயிர் பலியாக போகுது, பலியாக போகுது.
சரவணா, சரவணா,
அப்பா என்னப்பா?
அம்மா போய் பாடுறா.
சரிப்பா, நீங்கள் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்கப்பா.
ஆ ஆ சரி.
ம்
சரவணா,
ம் பா,
அம்மா பார்த்துக்கடா.
அதான் சொல்லிட்டீங்களாப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரவணா,
ம் பா,
அம்மா பார்த்துக்கடா.
அதான் சொல்லிட்டீங்களாப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ.
அப்பா, அப்பா என்னப்பா இங்க? இப்பதானப்பா வெளியில என்கிட்ட பேசுனீங்க. அம்மா, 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 அப்பா அப்ப
ம் என்னடா? என்ன
எப்படிமா?
என்னடா?
அம்மா, அப்பா இப்பதாம்மா வெளியில என்கிட்ட வந்து உன்னை பாத்துக்க சொன்னாருமா.
டேய்,
இங்கேயே தூங்குறாரு.
அவர் இங்கே தாண்டா தூங்கிட்டு இருக்காரு.
அம்மா இல்லம்மா, சத்தியமாம்மா, இப்பதாம்மா வெளியில என்கிட்ட வந்து பேசினாரு.
என்னடா வளர்ற? ம்
உன்னை நல்லா பாத்துக்க சொன்னாருமா. அப்பா, அப்பா,
டேய் சரவணா, டேய் டேய் என்னடா?
அப்பா, அப்பா, அப்பா,
டேய் அப்பா, ஐயோ, என்னங்க என்னங்க
அப்பா,
என்னங்க?
அப்பா, அப்பா, அப்பா,
ஐயோ சரவணா,
போயிட்டியப்பா.
இருங்க, நான் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
இல்ல, அவருக்கு ஒண்ணும் இல்ல, அவருக்கு ஒண்ணும் இல்ல, அவருக்கு ஒண்ணும் இல்ல. சரவணா,
டாக்டர், டாக்டர், அப்பா, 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 டாக்டர், அப்பா.
என்னங்க என்னங்க, கண்ணு திறந்து பாருங்க, ஏதாவது பேசுங்க, எனக்கு பயமா இருக்கு. என்னங்க
டாக்டர், அப்பா என்னாச்சு? டாக்டர் சொல்லுங்க டாக்டர்.
என்ன என்னாச்சு டாக்டர்? சரவணா, என்னாச்சு என்னாச்சு டாக்டர், என்னாச்சு?
போயிடுச்சுமா.
இல்ல இல்ல, ஐயோ ஐயோ, இல்ல, ஒண்ணும் இல்ல, அவர் போகல, அவர் சாகல. ஐயோ என் சாமி சாமி, ஏய் சரவணா, ஐயோ ஐயோ, இல்ல இல்ல, நான் நான் ஒத்துக்க மாட்டேன். ஐயோ, நல்லா தானே படுத்திருக்காரு, நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு என்னாச்சு அவருக்கு? ஐயோ சரவணா, ஐயோ ஐயோ இல்ல, நல்லா தானே இருந்தாரு சரவணா, நான் என்ன செய்வேன்?
அம்மா அம்மா பாத்துக்க, அம்மா பாத்துக்க சொல்லி கடைசி எங்களை விட்டுட்டு போயிட்டேப்பா.
ஐயா சாமி, என்னை விட்டு போயிட்டீங்களா? நான் என்ன சாமி பண்ணுவேன்?
இப்படி அனாதை ஆக்கிட்டியப்பா.
ஐயா ஐயா ஐயா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.